ஏய் எடுத்து போடாத, ஓமத்தை பண்ண பாக்குறான் அந்த ஆளு.
ஏய்,
ஏய் போட்டி போட்டு வேண்டாம், அது ஏன்டா எட்டான்னு பாக்குறா? ஏய் அடிக்காதியா, முட்டை வாரி போதியா? ஐயா ஆப்பு விட்டு அவன் வச்சுக்கிறான். கால் அடிக்காத ஐயா.
ஏய்,
கால் அடிக்காத, உங்க அம்மா தாலி அறக்கும்.
கொதிப்பா.
உர்றா, நம்ம பையன்டா உர்றா.
யார் நம்ம பையன்?
யார் நம்ம பையன்?
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
ஏய்,
ஏய் யாருல சொன்ன?
வரல சொல்றேன். என்னடா ஓய்,
விடுவாய் வாங்க, காது கரெக்டா இல்லையா உனக்கு?
ஓஹோய் ஓஹோய்,
டேய், மூணாக போனோம்.
ஏய் ம் ஆமா.
நான் கண்டு செய்வான பெரிய அடுக்கு மாளிகை ஒன்று கண்டு அந்த மாளிகைக்குள்ள சென்று வேண்டிய பண்புள்ள களவாடி வந்து விட்டேன்.
ஆ ஆ ரைட்டு.
நீ என்ன பண்ண?
என்னடா நேத்து நானா அச்சரவாக்கு போனேன்.
நீ
ஐஸ் வண்டி நின்னு இந்த தலையாட்ட ஐஸ் வண்டி நம்மள் தான்.
அடப்பாவி, அந்த ஐஸ் வண்டி
ஏன் விட்டு ஐஸுக்கு இது எடுத்து சப்பி கிடக்கலாம்.
ஐசியா சப்பர வேலையே இரு நீ.
அவர் அதிகார வந்துக்கிறாரு.
ஐயா நீ சாப்பிட மாட்டியா?
அட சார், மென்னு துண்ணா ஐஸ்னா மண்ணு சாப்பிடலாம்டா.
ஏ மின்னி சாப்பிடக்கூடாது. ஆ ஒண்ணு சாப்பிடுறது பார்த்தா ஏது ஐஸ்
மண்ணு சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஐஸ் பொண்ணு சாப்பிடுவாரு.
சப்பிதாயா சாப்பிடணும்.
உண்மைதான்டா.
ஆ
மென்னு சாப்பிட்டா என்னாக்கா பற்களே சொத்தப்பட்டு போயிடும்.
ஆ சத்தி ஆயிடும்.
ஆகையால் ஐஸ் எடுத்து ஞம் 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 சப்பி
ம் ம் நம் நம் நம்
அதே தான்
சாப்பிடணும்.
அதேதான் அதேதான்.
நீ ஐஸ் வண்டி தெரியாத நீ எங்கடா போன?
ஆமா.
மருவத்தூர் போனங்க.
மருவத்தூரா?
ஆ பொன் பொருள் மூட்டை கட்டி வந்து வச்சுக்கிறேன்.
அங்கடா போன? அட பாருங்க, எடுத்தா இல்லையா?
ஆ ஆ உள்ள வச்சுக்கிறேங்க.
உள்ள வச்சுக்கிறியா?
ஆ
சரி பாட்டும்.
ஆ நல்லா இருக்கிறப்பா. அந்தாலே இருக்கோ கேக்குறேன்.
ஏன் என்ன
சந்தோஷமா போய் உட்காருப்பா.
அப்புறமா உள்ள வந்து கேட்க கூடாதா?
டேய், டேய், கொள்ளை அடித்து விட்டு கொள்ளை அடித்த ஆசை தீர்ந்தது.
கால் மேலே அடிக்கிறாடாப்பா. விடு விடு. ஆமாங்க. ஆ என்ன ஆச்சுங்க?
எனக்கு வேற வேற ஆசைடா. டேய், எனக்கு என்ன ஆசை தெரியுமா?
ஆ என்ன?
பெண்கள் மீது மோகம்,
அடே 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 அடே. ஆ ஆ மகா.
பெண்கள் மீது மோகம். ஆனா பெண்கள் கூடுவது எந்த இடம்?
ஆ ஒயின் ஷாப்.
ஏய்
பெண்களாட ஒயின் ஷாப்ல கூடுவாங்க.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
குளக்கரை கோவில்.
குளக்கரை.
ஆமாங்க.
டேய், கோவிலாண்டி போலாம்.
ஆ ஆ
இப்ப இதே கோவிலாண்டி போக வேண்டும். வர பெண்களை கை வச்சா சும்மா இருப்பானா?
அதேதான். கோயிலுக்கு வர பெண்களை யாருன்னா வந்து பார்த்து தேர்ந்தெடுக்கிறோம். அவங்கள நீ உல்லாசமா இருக்கிறீங்க.
வரவு சும்மா வர்றது கிடையாது.
யா ஆ ஆ
காதலனை கூப்பிட்டு வருவான். போய் அவன மேல கை வச்சா அவன் வந்து குமுறுவான், கூடைகளை ஆகி கொஞ்சம் விடுவான்.
கவலையா வராத. அவங்க காதல்ல நான் பாத்துக்கிறோம். அந்த பொண்ணு நீ பாத்துக்கோ.
அவ்வளவுதான்.
அதான் இதுக்கு தாண்டா உன்னை பக்கத்துல வச்சுக்கிறது.
ஆ கெத்து.
சரி வரட்டும்.
ஆ
இல்லைன்னா இப்ப கோயிலாண்டு போக போகக்கூடாது.
ஆ குளக்கரைக்கு கும்பலு கும்பலா
குளக்கார போவோமா? கும்பல கும்பலா தேவை தேவையா வச்சு வச்சா
ஒத்து ஒத்தா.
வச்சு வச்சியா
என்னது வச்சு வச்சா சொல்லி என்ன
ஏய் எல்லாம்
அடிக்காதன்னா மொத்த பத்துன்னு அடிச்சிடுவோம். அப்புறம் நான் சும்மா அடிக்கிற வேலை வச்சு கூடாது.
யாரா என்னடா யார் நீ லூசா?
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான். அம்மா பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது.
நாளைக்கு டேய், நாளைக்கு அம்மாவாசைடா.
என்ன நாளைக்கு தான் உக்கிரமா இருப்பேன். இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம்.
ஐயோ அப்பா, ஏய் ஏய்
பாரு, ஒரு நேரம் போல இருக்க மாட்டான்.
ஆ
என் மிச்சாங்க பாவம் வந்து என் மிச்சாங்க என்ன என்ன என் மிச்சான்
யாரு என்ன மிச்சம் மிச்சம் மிச்சானா மிச்சா என்ன?
அதான் அதான் கோவம் வந்து வச்சுக்க தூக்கி போட்டு நக்கிடுவான்.
வச்சாண்டா.
ஐயோ, ஏன்டா அந்த வேலை செய்யற?
அதுக்கு தான் கம்பெனிக்கு வந்துக்கிறேன்.
நறுக்கு நறுக்கிடுவா.
நறுக்கிடுவான் நறுக்கிடுவான் கோபக்காரங்க.
ஏய், வார்த்தை சுத்தமா பேசணும், இப்ப பேசக்கூடாது.
ஆகட்டும் ஆகட்டும்.
உடனே உடனே
கனவாடியா இருந்தாலும் என்ன விடுறான்?
அவன்ரா ஏய் அவன்ரா ஏய் அவனு சொல்லிக்கிறான்.
எவன்டா? என்னடா என்ன நீ என்னைய அடிப்பு பண்ணுங்க?
அடிக்காதடா. ஐயோ ஐயோ அடிச்சு நடக்கிறான்டி அம்மா.
என்னையா அடிப்பு மேடையா?
ஆ நேரமாகி விட்டது.
சரி வரட்டும்.
சந்திக்க வேண்டாம் அந்த பெண்களை.
புறப்படு.
ஏண்டி பார்த்தீங்களா, பக்கத்து கிராமத்துல திருவிழா நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டோம்.
என்னடி? ஆமாண்டி
இருந்தாலும் சந்தோஷமா ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டே போகிறோண்டி.
போகலாண்டி.
அதோ பூத்திருக்க பாத்தியா, அதெல்லாம் எப்பேற்பட்ட மலரடி.
ஆமா, எதிரி சொல்ற?
அதோ பூத்திருக்குது பாரு.
அது ஒரு கதுவா?
ஆமாண்டி, அதுவா சம்பங்கி?
அது தாண்டி சம்பங்கி மலை. ஆமாண்டி,
அதான் நல்லா அழகா நீட்டா இருக்குதுடி.
நீட்டா தாண்டி இருக்குது.
ஏதோ பூத்திருக்கே, இதெல்லாம் எப்பேற்பட்ட மலர்டி?
ஏடி அதுதானே ரோஜா பூ.
ஆ, இது மாதிரி ரோஜா.
ஆமா.
ஏண்டி இந்த ரோஜா எல்லாம் வெள்ளை ரோஜாடி.
என்னடி
பின்பக்கம் இருக்குது பாரு, அதெல்லாம் சிகப்பு ரோஜா.
சிகப்பு ரோஜாவா?
சிகப்பு ரோஜாவை கை வச்சு பறிக்கலாம், ஆபத்து இருக்காது. இந்த வெள்ளை ரோஜாவை தப்பி தவறி கை வச்சு பறிக்க போறடி, அதுல இவ்வளோ பெரிய முள்ளு குது குத்த போகுது.
ஏண்டி பறிக்க போனா முத்தனா வலிக்குமா?
வலிக்காத கூட இருக்குமா? ஏண்டி எனக்கு பிடித்த மலர் எந்த மலர் தெரியுமா?
என்னடி உனக்கு பிடிச்ச மலர் என்ன மலர்?
இதோ பூத்திருக்குது பாருடி.
வெள்ளை வெள்ளையா?
ஆமாண்டி, அது என்ன மலர் தெரியுமா?
என்ன மலர்?
அதுதான் எருக்க மூடி.
அடி பாவி, உன் ரசனையே வேற மாதிரி இருக்கடி.
அப்படியா?
ஆமா,
மல்லி முல்லை இருவாச்சி கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய இந்த அழகான மலர்ச்சோலையை பார்க்கும் பொழுது விட்டு போகவே மனது கிடையாது.
அப்படியா?
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய மனது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
ரோஜாவுக்கு முள் உண்டு, முல்லைக்கு மனம் உண்டு, என் இதயத்தில் ஒரு இடம் உண்டு.
ம்,
சத்தியமா அது இந்த மலர் மனத்துக்கு மட்டும்தான் சேரும்.
அப்படியா?
இன்னும் எப்படி தெரியுமா?
இன்னும் எப்படி?
சித்தாடே கட்டு கிட்டி சிங்காரோ கண்ணு கிட்டி வந்தாளா மயிலானே வந்தாளா.
சிங்கார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒண்ணு மயிலானே வந்தாளா மயிலானே வந்தாளா.
முத்தாரே மலர் எடுத்து முல்லையிலே பறிந்தொடுத்து சித்தாரே கையில் எடுத்து முத்தாரோ போட்டாளா முத்தாரோ போட்டாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பாட்டு அசந்து போய் நின்னாளா, அத்தான பாட்டு அசந்து போய் நின்னாளா. முத்தார கட்டிக்கிட்டு
முத்தாரே மலர் எடுத்து முல்லையிலே பறிந்தொடுத்து சித்தாரே கையில் எடுத்து முத்தாரோ போட்டாளா.
மத்தாப்பு சுந்தரி.
ஆ சொல்றா வந்து புடுக்கா. ஒரு நேரம் தெரியல, வீட்டுல சொல்லிட்டு வந்துக்கிறேன் நீ.
யாருக்கு?
என்ன வா வந்து அவள்தான்.
ஏய்,
நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் தான் பொட்ட ரவுடி.
வேட்டு ரவுடியா பொட்ட ரவுடியா?
பேட்ட ரவுடி, பேட்ட ரவுடியா.
பொட்டைகளா ரவுடி நீதானா?
யார் அவன் கோயம்புட்டா மேல இட்டு போறான். இது போறான்.
டேய், இப்ப எங்க சென்று கொண்டிருக்கின்றோம்?
குளக்கரை.
குளக்கரையில் ஆடி பார்க்கிறோம்.
ஆமாங்க.
பெண்களை பார்க்க வேண்டும். ஐயோ கத்தி
ஏய் நான் ஆமல்ரா பாய். ஐயா ஐயா அழியாடியவா என்ன
கட்டி. டேய், ரொம்ப நாளா மத்தி மனம் துண்ணுங்கடா.
ஐயா அதுக்கு ஆம்பளை யாரு பொம்பளை யாரு தெரியாது.
ஒரு கிராய் கூட கிடைக்கல.
அப்படியே பீராயிரா.
உன் ட்ரெஸ் பார்த்து ஒன்னா அது மாதிரி தோடுது ஆகையால
வரும் வரும் வரும். அஞ்சு நிமிஷம் தேராது அப்புறம். ம் ம் விடுங்க.
மண்ணு முடியா? ஏய், இப்ப இது குளக்கரை பாபா எந்த பெண்ணாவது வராள பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏய், பாடியா பாடு பாடு.
சொல்றா பாரு. ஐயோ ஐயோ என்ன எத்தனை சப்பில வர
ஏய், யாருங்க வருண்டா?
லைன்ல வந்துங்க. ஐயா
நான் எப்படி கண்டுபிடி பாரு ஓடி வருகிறேன்.
அதானே
பெண்ணுங்களை பார்க்கணும்னு கண்டுபிடி பாரு ஓடி வரேன். ரெண்டு பேரும் பண்ணி குட்டி மாதிரி வந்துக்கிறீங்க.
கரண்ட் கொடுங்க.
ஏய், பன்னிக்குட்டி இருக்குமா?
கண்குட்டி இருந்தா பனி குட்டி இருக்குதான் செய்யும். ஆமா உரா உரா.
இவ்வளவு என்னடா எங்கடா இங்க சீன்றா?
ஏய் என்னடா உரா டேய்.
யார் கிச்சா? யாரு?
குலக்கரியா குலக்கரை அருகாமல் வந்து விட்டோம்.
டேய், ஏன் இவ்வளவு இவ்வளவு தூரம் வர குலக்கரையா பேசுறா?
யாரோ பெண்கள் ஆடி பாடிக்கொண்டே போகிறார்கள். வேகமா போறாங்க, வேகமா போறாங்க. விடக்கூடாது. பின்னால போனா முந்தாடி கூட பிடிக்க முடியாது. அதனால குறுக்கு வழியில போய் மடக்குவான்.
கண்டுபிடிப்போம்.
அதேதான்.
இப்படியே ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தா நேரம் போவதே தெரியாது. நம்ம வீட்டுல அப்பா அம்மாக்கு தெரியாம வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
சீக்கிரமா சரி திருவிழாவை பார்த்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போனா முடியும்.
ஆமா ஆமா.
அடி முந்தாடி. ஆஹா, மொத்த மாடும் கொட்டாய் பிடிச்சிட்டு கிளம்பிடுச்சுடான். மாடு புடி மாடு.
ஏய்
அடுத்த மாடு நம்பியாட்டு பாஸ்கர் மாடு. மாட்டை மாட்டை பிடிப்பவருக்கு சைக்கிள் இலவசம்.
ஏய்,
அடுத்த மாடு உத்தமூர் மூர்த்தி மாடு. மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு பெயிண்ட் பிரஷ் இலவசம்.
ரொம்ப துப்பா.
ஏய், கம்முனு.
என்னடா? ஏய், ஏடா வந்தவங்க ஒருத்தி கூட ஆள காணோம்?
ஆ. ஐயோ, மூடி கொண்டா ஓடி போச்சப்பா.
ஏய்,
வா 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 வா. அம்மா, அங்க உட்காராதம்மா, ஊராமுட்டு பயிர் மேய்ச்சிட்டு போறேன். ஊராமுட்டு பயிர் மேய கூடாது. பா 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 கூப்பிடுறேன்டா.
ஏய், வா ஏய்
ஏய் ஏய், வாங்கடிக்க.
ஏய், பெண்களே வா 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 வா.
ஆமா, காக்காய்க்கு சோறு வைக்கிறாரு. வா வா வா.
அடங்க, வா வா நம்ம ஒரே
என்னடா தாங்க போடுங்கடா.
ஏய், இறங்குடா.
காக்கா கூப்பிடுறேன்.
இறங்குடா, கூப்பிடாதடா.
நாம இறங்க வேண்டிய
செத்தா செத்தா.
போடு, போடு. நீடா, நீ போடா.
ஏன் நீ இறங்க மாட்டியா? உன் கம்பெனி சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன
ஆள் குளமாக்கிற இறங்குனா மறுபடியும் ஏற முடியாது. Oh my God, same same puppy same. ஆனா உங்க அம்மா இறவானோ. ஏய்,
போடா போடா.
அந்த தெருவுல யார் பானம் வருது? எத்தனாடா?
ஏறா. ஏய், என்னடா ஏறாச்சு?
ஐயோ உன்ன
போயது என்னதான் சொல்லியிருந்த?
ஐயோ உன்ன சொல்லிட்டு நான் இறங்கிட்டு இருக்கேன்டா பாய்ங்க.
ஏறு ஏறு.
I help you, I help you.
ah, உன் ஹெல்ப் தானே உங்க அத்தா இன்னைக்கு.